சுகர் மெடிசன் மாதிரி, ப்ரெஷர் மெடிசன் மாதிரி epilepsy மெடிசன் வந்து கண்ட்ரோலுக்காக கொடுக்கறது. ஒரு வேளை கூட நம்ம நிறுத்த முடியாது. ஒரு வேளை நிறுத்தினாலும் வந்து கண்ட்ரோல் விட்டு போயிடும். அதனால் வந்து அந்த திருப்பி திருப்பி மெடிசன் சாப்பிட்டுட்டும் அட்டாக் வருது அப்படின்னா நான் காம்ப்ளையன்ஸ் அப்படின்னா வந்து கொடுத்த மெடிசனை நான் கரெக்டாக சாப்பிடல, அது ஒரு முக்கியமான காரணமாகுது. அதுக்கு ஒரு காரணம் இந்த மாதிரி நம்மளோட அவேர்னஸ், பிலீஃப் சிஸ்டம்ஸ் ஒரு காரணம். அஃபோர்டபிலிட்டி, ஏன்னா ஒரு மருந்தை வந்து நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக சாப்பிடணுன்னா காஸ்ட் ரொம்ப ஹையாக இருக்கும். அதுவும் இந்த நவீன மருந்துகள் பார்த்தீங்கன்னா காஸ்ட் ரொம்பவே ஹையாக இருக்கும். ஒரு மாசாந்திர காஸ்ட்டுன்னு நீங்கள் பார்க்கும்போது நிறைய ஒரு ஆயிரக்கணக்கில் போகுது. அது எல்லாருமே அஃபோர்ட் பண்ண முடியாது. கவர்மெண்ட் ஃப்ரீயாக சப்ளை கொடுக்குறாங்க, பட் அது அதுக்கு நம்ம கவர்மெண்ட் கிளினிக்கில் போய் வெயிட் பண்ணி அந்த சப்ளையை நம்ம வந்து வாங்கிக்கணும். கரெக்டாக விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த நான் காம்ப்ளையன்ஸ்னால இந்த அட்டாக் கண்ட்ரோல் ஆகாமல் இருக்கிறது வாய்ப்பு நிறைய இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது, மெடிசன் நமக்கு கொடுத்தாலும் வந்து எபிலெப்சின்னு சொல்கிறது ஒரு விஷயம் இல்லை, அதில் பல ரீதிகள் இருக்குது. ஸோ சிம்பிள் பார்ஷியல் சீஷர் அப்படின்னா உடம்புல ஒரு பாகம் இல்லை மைண்டில் ஏதோ ஒரு ஆஸ்பெக்டில் ஒரு சின்ன ஒரு அட்டாக் வருது, ஆனால் எனக்கு அவேர்னஸ் ஃபுல்லாக இருக்கும், சும்மா கை நடுக்கம் இருக்கும், அவேர்னஸ் இருக்கும், அது சிம்பிள் பார்ஷியல் சீஷர்.